حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
மறு உருவம் இல்லை ஒரு உருவம், அவர் மட்டும் தானே எங்கள் உறவு. இணைத்து வைத்தவனே யா அல்லாஹ், இணைத்து வைத்தவனே யா அல்லாஹ், எங்கள் இதயம் குளிரச் செய்வாய் அல்லாஹ். பிரித்து விடாதே யா அல்லாஹ், எம்மை புலம்ப விடாதே யா அல்லாஹ். ஏந்தல் பைசி எம்மை விட்டு நீங்க கூடாது, நாங்கள் என்றைக்குமே எத்திமாக ஏங்க கூடாது. ஏந்தல் பைசி எம்மை விட்டு நீங்க கூடாது, நாங்கள் என்றைக்குமே எத்திமாக ஏங்க கூடாது. ஒரு உருவம் அந்த திருவுருவம், அதை வைத்துதானே எங்கள் வாழ்வு. உன்னை பற்றி உண்மை இங்கே யார் உரைத்தது? உன்னை பற்றி உண்மை இங்கே யார் உரைத்தது? எங்கள் உத்தமர் பைசியே என்றால் யார் மறுப்பது? எம்மோடு உன்னை காணும் நிலை எது தந்தது? எம்மோடு உன்னை காணும் நிலை எது தந்தது? அது எங்கள் பைதி ஓதும் கலிமா தானது. உன்னையும் உன் தூதரையும் காணச் செய்தது எங்கள் உத்தமர் பைசியா என்றால் யார் மறுப்பது? உன்னையும் உன் தூதரையும் காணச் செய்தது எங்கள் உத்தமர் பைசியை என்றால் யார் மறுப்பது? உத்தம சஹாபி கண்ட இன்பம் கண்டது எங்கள் சத்தியர் பைசியில் எம்மில் தான் இருப்பது. இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா, இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா, எங்கள் நொந்த மனம் உந்தனுக்கு என்ன மறைவா. ஒரு உருவம் அந்த திருவுருவம், அதை வைத்துதானே எங்கள் வாழ்வு. ஆறு நதி என்று மண்ணில் கிடக்கின்றோம், ஆறு நதி என்று மண்ணில் கிடக்கின்றோம், அதில் நீர்தானே நீராக அவர்தானே ஓடுகின்றார். ஜீவநதி என்று நாங்கள் பெயர் எடுத்தோம், ஜீவநதி என்று நாங்கள் பெயர் எடுத்தோம், அவர் ஜீவன் எம்மில் ஜீவிப்பதால் ஜீவிக்கின்றோம். பட்ட மரம் பச்சையின்றி பெயர் சொல்லுமா, ஒரு கொம்பு கொடி கொம்பிருக்க துயர் கொள்ளுமா. எட்டு திசை எங்கும் ஒரு உண்மை கேட்குது, எங்கள் ஏந்தல் பைசி எங்களுக்காய் வாழ்ந்திருப்பது. இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா, இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா, எங்கள் நொந்த மனம் உந்தனுக்கு என்ன மறைவா. ஒரு உருவம் அந்த திரு உருவம், அதை வைத்துதானே எங்கள் வாழ்வு. கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் காலம் ஓடுது, கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் காலம் ஓடுது. ஒரு கஞ்சத்தனம் இன்றி கைகள் அள்ளி வீசுது. கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் காலம் ஓடுது, கண்ணை மூடிக்கொண்டு எங்கள் காலம் ஓடுது. ஒரு கஞ்சத்தனம் இன்றி கைகள் அள்ளி வீசுது. மண்ணை வாரி தந்தால் கூட பொண்ணு ஆகுது, மண்ணை வாரி தந்தால் கூட பொண்ணு ஆகுது. எங்கள் மன்னர் பைதி எம் உடலில் மின்னும் பெறது. தென்றல் என்று பெயரோடு சேர்த்து கொண்டோம், ஒரு பந்தல் ஒன்று பெயரோடு போட்டு கொண்டோம். தென்றல் சுகம் பந்தல் நிழல் அவர் அல்லவா, இதை சொல்லும் கவி பாரூக்கியும் அவர் அல்லவா. இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா, இந்த நிலை என்றைக்குமே வேண்டும் இறைவா. எங்கள் நொந்த மனம் உந்தனுக்கு என்ன மறைவா. ஒரு உருவம் அந்த திரு உருவம், அதை வைத்துதானே எங்கள் வாழ்வு. மறு உருவம் இல்லை ஒரு உருவம், அவர் மட்டும்தானே எங்கள் உறவு. இணைத்து வைத்தவனையா அல்லாஹ், எங்கள் இதயம் குளிரச் செய்வாய் அல்லாஹ். பிரித்து விடாதே யா அல்லாஹ், எம்மை புலம்ப விடாதே யா அல்லாஹ். ஏந்தல் பைதி எம்மை விட்டு நீங்க கூடாது, நாங்கள் என்றைக்குமே எத்திமாக எங்க கூடாது. ஒரு உருவம் அந்த திருவுருவம், அதை வைத்துதானே எங்கள் வாழ்வு.